வணக்கம். இன்று 37வது குறள். அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோ டுர்ந்தான் இடை. இந்த குறளின் விளக்கம்: அறத்தைச் செய்வதால் வரும் பயன் இது என்று நூல்களைக் கொண்டு மெய்ப்பிக்க வேண்டியதில்லை. பல்லக்கை தூக்கிச் செல்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவில் பயனை அறியலாம். எளிய முறையில் விளக்கம்: தர்மத்தின் பலன் என்னான்னு ஏன் தேடுறீங்க? ஒரு உதாரணத்துக்கு பல்லக்கில் உட்கார்ந்தவனையும் அதை தூக்குறவனையும் பார்த்தாலே முன்னாடி செய்த செயல் எப்படி பலன் கொடுக்குதுன்னு புரியும். ஆங்கிலத்தில் விளக்கம்: Why search for the result of Dharma? For example, look at the man sitting in the palanquin and the man carrying it. Their different conditions show the results of past actions. அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.